Hello friends, welcome to Geetha Mami Recipes. Krishna Jayanthi special vella seedai uppu seedai எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? பச்சரிசியை நல்லா களைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டி மிஷினில் கொடுத்து ஈர அரிசியை அரைச்சி இந்த மாதிரி சலித்து எடுத்துன்றோம். இந்த மாவு கண்டிப்பாக சலிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி செகப்பாக வறுத்து அதையும் மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு இதையும் சலித்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஈரரிசி மாவு எடுத்துக்கலாம். கூடவே எள், வெண்ணெய். நம்ம உப்பு சீடை செய்கிறதுக்கு பெருங்காயமும் உப்பும் ஆட் பண்ணுவோம். வெள்ளை சீடைக்கு இது ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிப்போம். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி பெரிய வாணலி போட்டு நல்லா வறுத்துக்கணும். கோலம் மாவு இழுக்கிற பதம் தான் இதுக்கு பதம். இது பாருங்கள், இதுதான் பதம். இப்போ கோலம் போடுற அளவுக்கு வந்தால் போதும், இது எடுத்து வச்சுடலாம். கூடவே வெள்ளை சீடைக்கு வெல்லத்தை ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துண்டு தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுண்டு கரைஞ்சா போதும். அதான் அதான் பதம். அதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுன்றலாம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல பெரிய பேசினாக எடுத்துட்டு நம்ம ஈர மாவு உளுத்த மாவு ஆட் பண்ணின்றுங்க. உளுத்த மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுண்டு இப்போ ஏலக்காய் பொடி, நம்ம வெல்லம் இப்போ நம்ம நல்லா ஊறுறதுக்காக வெள்ளை சீடைக்கு ஃபஸ்ட்டு பிசைய போகிறோம் மாவு. ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறட்டும். நம்ம மாவு நல்லா ஊறின்னு இருக்கும். இப்போ நம்ம இது கூடவே அந்த ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருந்ததையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா திப்பி திப்பியாக இருந்தால் சில டைம் சீடை வெடிச்சிடும். ஸோ அதனால் இதையும் நல்லா சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெண்ணெயை போட்டுன்றான். நல்லா தாராளமாக வெண்ணெயை போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாகவே வரும். நான் இங்கே ரெண்டு ஸ்பூன் வெண்ணெயை போட்டுட்டேன். இது கூட சேர்ந்து நல்லா ஒன்றா பெசரி விட்டுன்றலாம். பெசரி விட்டுட்டு இப்போ வெள்ளை பாகு நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, பாகு கிடையாது, வெள்ளை வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ஒரேடியாக ஆட் பண்ணாதீங்க. தேவையான அளவு போட்டு பிசைஞ்சுக்கலாம். இது கண்டிப்பாக வடிகட்டணும், இல்லாட்டின்னா வந்து அதில் தூசு துரும்பு இருக்கும். கூடவே இதில் ஒரு ஸ்பூன் தேங்காயும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெள்ளை சீடை மாவு ரெடி. இது தனியாக வச்சிடலாம். அடுத்து உப்பு சீடை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே ஈரரிசி மாவு நம்ம வறுத்து வச்சுட்டோம் இல்லையா, அந்த மாவு எடுத்துண்டு இதில் உளுத்தம்பருப்பு மாவு, அதுக்கப்புறம் வெள்ளை எள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே உப்பையும் பெருங்காயத்தையும் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது அரைச்ச தேங்காவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். உப்பும் பெருங்காயமும் ஏன் த நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா திப்பி திப்பியாக ஆகும். அதனால் கரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஒத்தாப்பில் இருக்கும். அதுக்காக தான் இது கூடவே வெண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு இந்த உப்பு பெருங்காயம் கலவையை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மாவு கையில் உருட்டுற அளவுக்கு வரணும், அதுதான் பதம். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
உப்பு சீடைக்கு மட்டும் நம்ம உருட்டி கொஞ்சம் ஃபேன் காற்றுல இந்த மாதிரி துண்டில் போட்டு காய வச்சுக்கலாம். இது வெள்ளை சீடைக்கு தட்டில் உருட்டி வச்சாலே போதும். இப்போ வாணலியில் எண்ணெயை போட்டுண்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ நான் போட்டிருக்கிறது உப்பு சீடை பாருங்கள், வெடிக்காமல் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் கண்டிப்பாக சலிச்சிருங்க. நான் தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டேன். நீங்கள் திருவி சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம், ஆனால் தேங்காயை நைஸாக அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக வெடிக்கவே வெடிக்காது. இது நம்ம ஒரு ஏடு எடுத்துடலாம். அடுத்தது இது வெள்ளை சீடை. அவ்வளோதான், நம்மளோட கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வெள்ளை சீடை உப்பு சீடை ரெண்டுமே ரெடி ஆகிடுது. நீங்களும் பயப்படாமல் செஞ்சு பாருங்கள்.